வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா டியூட்ஸ் ஃபார் ஆக்ரோமேக்ஸ் ஐம்பது டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க ஐம்பது ஹெச்பி வரும் ரெண்டாயிரத்தி எழுநூறு மணி நேரம் ஓடி இருக்கு ஒரே ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே ஆவரேஜாக ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க வண்டி பார்த்தீங்கன்னா ஓன் யூஸ்க்கு மட்டும் லைட்டாக சேர் ஓட்டியிருக்கிறாங்க வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது ஒரு வருஷத்து டாக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் சங்ககிரியில் தாங்க வண்டி இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம சேனல் போர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு நீங்க என்ன நேரடியா தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனல்ல சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது டியூட்ஸ் ஃபார் ஆக்ரோமேக்ஸ் ஐம்பது டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்